நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்டது சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஆகும். ஐஸ்வர்யத்தை நாடுகிறவன் தேவனை நோக்கி ஏறிட்டு ஜெபிக்க விரும்ப மாட்டான். ஐஸ்வர்யத்திலேயே தன் கண்களை பதித்து கொண்டவன் தேவனை அவனை ஏறிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அவன் நினைக்கிறான். சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது பதினாறிலிருந்து இருபது வரையிலும் உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும் போது நீ பயப்படாதே. அவன் மரிக்கும் போது ஒன்றும் கொண்டு போவதில்லை, அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லை. அவன் உயிரோடு இருக்கையில் தன் ஆத்துமாவை வாழ்த்தினாலும் நீ உனக்கு நன்மையை நாடினாய் என்று மனுஷர் அவனை புகழ்ந்தாலும் அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்களின் சந்ததியை சேருவான். கனம் பொருந்தினவனாய் இருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார். ஐஸ்வர்யம் இந்த பூமியோடு சேர்ந்தது. ஆதியில் ஐஸ்வர்யமானது எளிதாக யாவருக்கும் உண்டாயிருந்தது. பாவம் உண்டான பின்பு கீழ்ப்படிதலோடு ஐஸ்வர்யம் இணைக்கப்பட்டது. கீழ்ப்படுகிறவர்கள் தேவனுடைய பணிகளுக்காக ஐஸ்வர்யத்தை பெறுகிறார்கள். பாவம் உண்டான பின்பு உலகத்தின் ஐஸ்வர்யங்கள் யாவும் சாத்தானின் ஆளுகைக்குட்பட்டதாக மாறி போய்விட்டது என்று Bible ல எழுதப்பட்டிருக்கிறது. அவன் தனக்கு இஷ்டமானவர்களுக்கு அவைகளை கொடுக்கிறான் என்றும் Bible நம்மை படிப்பிக்கின்றது. அவர்கள் தேவனுக்கு எதிரானவர்களாக இருக்க வேண்டும் என்பதுவே சாத்தானுடைய நோக்கமும் அவர்களுக்கு அவன் கட்டளையிடுகிற நிபந்தனையும் ஆகும். ஆகையினால் ஐஸ்வர்யமுடையோர் தேவனுடைய காரியங்களுக்கு எதிராக எப்பொழுதும் நிற்கின்றவர்களாகவே இருப்பார்கள். தேவனும் அவர்கள் பக்கத்தில் அவர்களுக்காய் நிற்பதில்லை. மேலும் ஐஸ்வர்யமுடையோர் தங்களில் தாங்களே பிரியப்படுவதினால் பிறரை பிரியப்படுத்த முயற்சிக்க மாட்டார்கள். பெருமையும் அகந்தையும் கர்வமும் உடையவர்களாக மாறுகிறார்கள். சங்கீதத்தின் ஆசிரியர் அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய நிலைமையை குறித்து தான் இந்த இடத்தில் அவர் சொல்லுகிறார். இதே போல இயேசு கிறிஸ்து கூறும்போது மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றும் இருபத்தி நான்கும் வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. மத்தேயு பத்தொன்பது இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாய் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து பிரசங்கிக்கிறார். ஏனெனில் அவர்கள் ஐஸ்வர்யத்தை தேடிக்கொண்டே இருப்பதனாலும் அதில் நிறைவடைதல் கொண்டிராததினாலும் அவர்களை தேவனை அவர்கள் தேவனை தேடுவதுமில்லை, அவரை ஏறிட்டு பார்ப்பதுமில்லை, அவர் சொல்வதை கேட்பதும் இல்லை. பவுல் இரண்டு விஷயங்களை சொல்லுகிறார். ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துல நாம் இவைகளை பார்க்க முடியும். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினொன்று வரையிலும் இப்படி சொல்லுகிறார் பாருங்க. ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இப்படி சொல்லிட்டு அதே அதிகாரத்துல ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழும் பதினெட்டும் பத்தொன்பதும் வசனத்துல வித்தியாசமாய் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போமா? இவ்வுலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணம் உள்ளவர்களுமாய் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு என்று சொல்லுகிறார். ஒரு பக்கம் அதுல சேராதேங்கிறாரு, இன்னொரு பக்கம் அப்படி ஐஸ்வர்யவான்கள் இருக்கிறவங்க, ஐஸ்வர்யம் இருக்கிறவங்க தேவனை பிரியப்படுத்துகிறதுல போய்விடுங்கன்னு சொல்றாரு. நாம் உலகத்தில் ஐஸ்வர்யவான்களாக இருக்க நாடுவதை விட தேவனிடத்தில் ஐஸ்வர்யவான்களாக இருக்க நாடுவோம். அவ்விதம் இருக்க அனுதினமும் தேவனை ஏறிட்டு பார்த்து செபிக்கிறவர்களாய் இருப்போம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் இந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்தின் மேலதான் வாழுகிறோம். ஆனாலும் அவைகள் எங்களுக்கு சொந்தமாய் எங்கள் தலைமேல் அவைகளை சுமக்க வேண்டும் என்று நாங்கள் வாஞ்சித்து அவைகளை நாடி தேடி ஓடுகிறோம். ஆனால் எங்களுடைய நித்திய வாழ்விற்கு, நிலையான வாழ்வதற்கு தேவனிடத்தில் ஐஸ்வர்யவான்களாய் இருப்பதுதான் பிரதானமானது என்பதை நாங்கள் இப்பொழுது உணர்ந்து கொண்டு உம்மையே பற்றி பிடிக்க ஆசைப்படுகிறோம். எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.